வணக்கம், என் பேர் நவாஸ்கான். நான் மதுரை கோரிப்பாளையத்துலேருந்து வரேன். பிகாம் படிச்சிருக்கேன். பிகாம் படிச்சிருந்தாலுமே எனக்கு வேலை வாய்ப்பு தர்றதில் நிறையா பல நடைமுறை சிக்கல்கள் நிறையா இருந்தது. ஸ்கூலில் படிக்கும்போதும் சரி, காலேஜில் படிக்கும்போதும் சரி, உன்னால் முடியாது, நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து படித்து என்ன பண்ண போகிற, உனக்கு வேலையும் கிடைக்காது, அந்த மாதிரி டிமோட்டிவேஷன் நிறையா இருந்தது. ஆனால் என்னாலையும் முடியும் அப்படின்றது படித்து அப்புறம் நான் நிறையா இடத்துல கஷ்டப்பட்டேன். வேலை தேடி நிறையா இடத்துல அலைஞ்சிருக்கேன். வேலை எங்கேயுமே கொடுத்ததில்ல எனக்கு. இந்த வெற்றி நிச்சயம்ன்ற இதுக்கு கீழே ஸ்கில் டெவலப்மெண்ட் பயிற்சி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்திலேருந்து என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்கும்போது தான் எனக்கு வேர் ஹவுசிங் பற்றி நிறையா டீட்டெயில்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. பேக்கிங் எப்படி பண்ணுறது, பேக்கிங் மெட்டீரியல் என்னென்ன, நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. நிறையா விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது மூலமாகவும் நம்மளோட ஸ்கில்ஸு நல்லா டெவலப் பண்ணலான்றது ஒரு ஐடியா இங்கே வந்தோடனே எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு திட்டத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்படுத்தி கொடுத்த வெற்றி நிச்சயம் திட்டத்துக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் சிஎம்முக்கும் மிக்க நன்றி.